தமிழ்நாட்டிலேயே முதன்முறையாக திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலுக்கு வரும் பக்தர்களின் நலன் கருதி கோவில் ஊழியர்களுக்கு சிறப்பு மருத்துவர்கள் மூலம் முதலுதவி பயிற்சி அளிக்கப்பட்டது. நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் தினம்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்களும் பௌர்ணமி உள்ளிட்ட நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்களும் கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை வழிபாடு செய்கின்றனர். கடந்த ஆறு மாத காலமாக திருவண்ணாமலைக்கு ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட பல்வேறு வெளி மாநிலங்களில் இருந்து பக்தர்கள் கோவில் உள்ளே சாமி தரிசனம் செய்ய நான்கு மணி நேரம் முதல் ஐந்து மணி நேரம் வரை காத்திருந்து சாமி தரிசனம் செய்ய வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இதுபோன்று நீண்ட நேரம் காத்திருந்து சாமி தரிசனம் செய்யக்கூடிய பக்தர்களுக்கு ஏதாவது உடல் உபாதைகள் ஏற்பட்டால் கோவில் ஊழியர்கள் தற்காலிக மருத்துவ முகாமிற்கு கொண்டு சென்று முதலுதவி செய்வதற்குள் சிலர் அபாய கட்டத்தை அடையும் சூழ்நிலை ஏற்படுகிறது. இதனால் அண்ணாமலையார் கோவிலில் அறங்காவலர் குழு சார்பில் இதுபோன்ற அசம்பாவிதங்களை தடுக்கும் பொருட்டு தமிழ்நாட்டிலேயே முதன்முறையாக அறங்காவலர் குழு சார்பில் சென்னை எம்ஜிஎம் மருத்துவமனை சார்பில் டாக்டர் மீனாட்சி சுந்தரம் தலைமையில் அவசர சிகிச்சை மருத்துவ நிபுணர் டாக்டர் ராம்மோகன் உள்ளிட்ட மருத்துவ குழுவினர் முதலுதவி பயிற்சி அளித்தனர். அண்ணாமலையார் கோயிலில் பணியாற்றக்கூடிய நிரந்தர பணியாளர்கள் மற்றும் ஒப்பந்த பணியாளர்கள் உள்ளிட்ட இருநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் உள்ள திருக்கல்யாண மண்டபத்தில் இந்த பயிற்சி நடைபெற்றது. இதில் மருத்துவ குழுவினர் மயங்கி விழும் பக்தர்களின் நாடி துடிப்பை எவ்வாறு அறிவது, நெஞ்சுவலி ஏற்பட்டால் எவ்வாறு முதலுதவி சிகிச்சை அளிப்பது, நீரிழிவு நோய் உள்ள பக்தர்கள் மயக்கமடைந்தால் எவ்வாறு சிகிச்சை அளிப்பது, மேலும் விரதம் இருந்து சாமி தரிசனம் செய்யக்கூடிய பக்தர்கள் மயங்கி விழுந்தால் எவ்வாறு சிகிச்சை அளிப்பது என்பது குறித்து பணியாளர்களுக்கு பெரிய திரை வாயிலாக வீடியோ காண்பித்து விளக்கி செய்முறையும் செய்து காண்பித்தனர். இதனைத் தொடர்ந்து கோவில் ஊழியர்கள் ஆர்வமுடன் மருத்துவர்கள் குறிப்பிட்டதை போல முதலுதவி செய்து காட்டி அசத்தினார்கள். தமிழ்நாட்டிலேயே முதன்முறையாக திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் இது போன்ற கோவில் ஊழியர்களுக்கு முதலுதவி சிகிச்சை அளிப்பது என்பது பக்தர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் மத்தியில் வரவேற்பை ஏற்படுத்தியுள்ளது.